அங்கே இருந்த அந்த மூன்று நாட்களும் அம்மா படும் பாட்டை பார்த்து சுஜிதா நொந்து போனாள். அண்ணி சத்யா ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. ஆனால் அதிகாரம் தூள் பறந்தது. அம்மா என்ன செஞ்சாலும் அதில் குற்றம் குறை. தன் மாமியாரை பரவாயில்லை என்ற நிலைக்கு சுஜிதா தள்ளப்பட்டாள். அம்மாவின் வயதுக்கு மீறிய அளவுக்கு மிஷின் மாதிரி உழைப்பு. அண்ணன் செல்வம் எதையும் தட்டி கேட்கவில்லை. ரொம்பவும் வேதனையாக இருந்தது. பொறுக்க முடியாமல் சுஜிதா எழுந்து போய் அம்மாவுக்கு உதவி செய்யலாம். அம்மா தடுத்து விட்டாள். வேண்டா சுஜி, நீ அங்க போனா படுக்க முடியாது. இந்த வீட்டில தான் ஓய்வெடுக்க முடியும். இப்ப கூட உன்னை உட்கார வச்சு செய்யலனா எப்படி? என்னால உடம்பால மட்டும்தாமா உழைக்க முடியும். போதுமா, அதுவே அதிகம். இந்த நாலு நாட்களும் மகளுக்கு வாய்க்கு ருசியாக விதவிதமாக அம்மா செய்தாள். சுஜிதா ரசித்து ருசித்து சாப்பிட்டாள். உன் கைமணம் பிரமாதமா, எத்தனை காலமாச்சு இப்படி சாப்பிட்டு? உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, நான் செஞ்சு தர்றேன். நீ என்ன கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும். சத்யாவும் நன்றாக வளைத்து கட்டினாள். ஆனால் சுஜிதாவின் வருமானமும் இல்லாமல் செலவு மட்டும் ஆவது அவளுக்கு பிடிக்கவில்லை. செல்வம் வீட்டுக்கு வந்த நேரம் அம்மா பலகாரம். என்னங்க, ஒரு மாசம் மளிகை நாலா நாள்ல காலியாயிடுச்சு. சுஜிதாவுக்கு சுருக்கென்றது. அம்மாவுக்கு பொறுக்கவில்லை. ஏன் சத்யா அப்படி சொல்ற? நாலு நாள்ல ஒரு மாசம் மளிகையை காலி பண்ணுவேனா? ஏன் கோவப்படுறாங்க? உண்மை அதுதானே. உங்க மகளுக்கு விதவிதமா வாய்க்கு ருசியா செஞ்சு போட்டா செலவு ஆகாதா? நாலு நாள்ல என்னம்மா செலவாகும்? அவ கர்ப்பிணிமா, இந்த மாதிரி பேசாத. நீயும் சுமந்து பெத்தவதான், அதை மறுக்க கூடாது. இப்ப நான் என்ன பேசிட்டேன்? நீங்க சண்டை போடுறீங்க. செலவானா சொல்லாம இருக்க முடியுமா? அண்ணி, இப்ப என்கிட்ட பணம் இல்லை. சம்பளம் வாங்கினதும் இந்த நாலு நாள்ல என்ன செலவாச்சோ அதை நான் கொடுத்துட்றேன். கொடு, வாங்கிக்கிறேன். சத்யா, நீ என்ன பேசுற? உண்டான பொண்ணு பிறந்த வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா அதுக்கு கணக்கு கேப்பியா? ஏன் கேட்டா என்ன? அவ ரெண்டு சம்பளக்காரி, நம்ம விட பல மடங்கு வசதியா இருக்கா. இங்க ஒரு சம்பளம் தான், புரியுதா? சுஜிதாவுக்கு வளகாப்பு, பிரசவம் எல்லாத்தையும் நாம தான் நடத்தணும் சத்யா. நாம நடத்தணுமா? உங்க பொண்ணுக்கு நீங்க நடத்துங்க, நான் எதுக்கு நடத்தணும்? அம்மா அதிர்ந்து போனாள். என்ன சத்யா இப்படி பேசுற? என்கிட்ட ஏதுமா பணம்? நான் எப்படி செய்வேன்? அப்ப விடுங்க. இதை பாருங்க, பல ஆயிரங்கள் செலவழிச்சு எதையும் செய்ய எங்களால முடியாது. எங்களுக்கும் குடும்பம் இருக்கு. அவ கூட பிறந்தவ, இது தலைப்பிரசவம். உங்க புருஷன் சேர்த்து வச்சிருக்கணும். இல்லைன்னா யார்கிட்ட நீங்க புலம்பியோ லாபம் இல்ல, புரியுதா? இதையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. செல்வம், என்னப்பா இது? அதான் சொல்றாளேம்மா, அவ உன் தங்கச்சிடா. பிறந்த வீட்டு மனுஷங்க இந்த மாதிரி கை கழுவுனா அவ எந்த முகத்தோட அந்த வீட்டில் போய் நிப்பா? அம்மா, இங்க என் ஒருத்தன் வருமானம்தான். குடும்பம் நடத்துறவ சத்யா. நாளைக்கு செலவை இழுத்து விட்டுட்டு கடன் அது இதுன்னு ஆயிட்டா நாங்க தானே அவஸ்தைப்படணும். எங்களுக்கும் செய்ய யார் இருக்காங்க சொல்லு? அம்மா நிலை குலைந்தாள். அதிர்ச்சி பலமாக தாக்கியது. பேச்சே வரவில்லை. சுஜிதாவுக்கு அது இருந்தது. செல்வம், நாளைக்கு சுஜிதாவை கொண்டு போய் விடணும்.
என்னால் லீவு போட முடியாது, நீ சத்யா கிட்ட கேட்டு செய். இதை பாருங்க, எனக்கு வெளியில வேலை இருக்கு. அம்மா, ஒன்று நீ கொண்டு போய் விடு, இல்லைனா அவ புருஷனை வந்து கூட்டிட்டு போக சொல்லு. செல்வம் உள்ளே போய்விட்டான். அம்மா பகல் முழுக்க பாடுபட்டு சுஜிதாவுக்காக அதிரசம், முறுக்கு, கடலை உருண்டை என விதவிதமாக பலகாரங்கள் செய்திருந்தாள். அதற்குத்தான் இந்த சூடு. இப்போது எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க இவர்கள் தயாராக இல்லை. முகத்தில் அடித்த மாதிரி பதில் வந்துவிட்டது. இரவு படுக்க வந்துவிட்டாள். கதவை சாத்தியதும் அம்மா அழத் தொடங்கினாள். எதுக்குமா நீ இப்ப அலற? அலறதை தவிர இந்த பாவியால என்ன முடியும்? ஒரு பலகாரத்துக்கு கணக்கு பார்க்கறா. உனக்கு ஒரு புடவை கூட எடுக்க விடல. வளகாப்பு பிரசவம் செய்ய அவங்க தயாரா இல்ல. ஒரு அம்மானு நான் எதுக்காக உயிரோட இருக்கேன்னு எனக்கே புரியல. ஏமா இப்படியெல்லாம் சொல்ற? பின்ன என்னம்மா, உனக்கு ஒரு நல்ல புருஷன் அன்பான மாமியாரும் அமைஞ்சிருந்தா நான் கவலைப்படவே மாட்டேன். அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பேன், எல்லாம் எதையும் சொல்லியிருப்பேன். இப்போ இதுக்காக அவங்க உன்னை என்ன பாடுபடுத்துவாங்களோ? பரவாயில்லம்மா, அது நியாயம் இல்லை சுஜிதா. அம்மா, இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. இதை உன் மாமியார் ஒத்துப்பாங்களா? தெரியல. நீ என்னடி செய்ய போற? நாளைக்கு நீ அங்கே போகணும். இந்த ரெண்டு மாசத்துல நீ அங்கே படுத்துக்கிடுக்க முடியுமா? உன் மாமியார் உன்னை விடுவாளா? நீ புலம்பாத, பேசிக்கலாம். இத்தனை நடந்தும் எப்படி சுஜிதா நீ பொறுமையா இருக்க? சுஜிதா சிரித்தாள். ஏண்டி சிரிக்கிற? அம்மா, பொறுமையா இருக்காம என்ன செய்யறது? அண்ணி தன்னை மாத்திக்க மாட்டாங்க, என் மாமியாரும் அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் பொறுமையா இருக்காம எப்படி? சுஜிதா, எல்லாத்துக்கும் மறுபக்கம் இருக்குமா, மாற்றுப்பாதையும் இருக்கு. நீ என்ன சொல்ற? அதை தேர்ந்தெடுக்க வேண்டான்னு பாக்குறேன். புரியல. வளகாப்பு பிரசவம் எல்லாமே நடக்கும், அதை நீயே நடத்துவ. எனக்கு பக்கத்துல இருந்து மனம் குளிர உன்னால எல்லாத்தையும் நடத்த முடியுமா? எப்படி சுஜிதா, இவங்களை வச்சுக்கிட்டு அது சாத்தியமா? சாத்தியம்தாம்மா. இது வரைக்கும் இருக்கிற நீயும் நானும் வேற மாதிரி மாறணும். அது நடக்காது சுஜிதா. நடக்கணுமா? இந்த உலகத்துல எல்லாமே நடக்கும். நீ என்ன சொல்ற? மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுக்க நேரம் வந்தாச்சு. அதுக்கு முக்கியமான இன்னொருத்தரோட ஆலோசனையும் அரவணைப்பும் எனக்கு தேவைப்படுதுமா. யார் அது சுஜிதா? என் மாமனார். பெத்த பொண்ணுங்களை விட என்னை ஒசத்தியா நினைக்கிறாரு. எனக்காக எதையும் செய்ய தயாரா இருக்காரு. முப்பது வருஷமா ஒரு குடும்பத்தை தாங்க இன்னைக்கு அவமானப்பட்டு நிக்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியும்? முடியுமா? நீ, நான், என் மாமனார் கூடி பேசி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல சுஜிதா. புரிய வைக்கிறேன். எனக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கியா? அதுல என்னடி சந்தேகம்? அது போதும், பேசாம படு. நாளைக்கு காலையில எங்க வீட்டில் கொண்டு வந்து விடு. நானா? ஒரு தாயை விட இதுக்கு தகுதி வாய்ந்தவங்க யாரு? நீ செஞ்சு வச்ச பலகாரங்கள் எதையும் எடுத்துக்காத. ஏமா இந்த வீட்டு சொத்தை நான் தின்னு தீத்தேன்னு பழி வேண்டாம். வெறும் கையோட அங்கே போனா நல்லா இருக்குமா? வேண்டாம் தான், ஏற்பாடு பண்றேன். சுஜிதா செல்போன் எடுத்து டயல் செய்தாள். மாமா, நான் சுஜிதா பேசுறேன். சொல்லுமா. நாளைக்கு எங்கள் அம்மா என்னை கொண்டு வந்து விடுறாங்க. நான் வெறும் கையோட தான் அங்கே வர்றேன். இங்கே நிலமை ரொம்ப மோசமாக இருக்கு. சுஜிதா, நாளை மறுநாளும் நல்லா இருக்கேம்மா. ஒரு நாள் தள்ளி போடலாமே.
இங்க தாக்கு பிடிக்கிறது கஷ்டமாமா. அதுக்கு இல்லம்மா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேச அவகாசம் வேணும். ஒன்று சொல்கிறேன், வர்றது சாயங்காலமாக வாங்க. சரி மாமா. காலையில் நீயும் உங்கள் அம்மாவும் வெளியில் வாங்க. மூணு பேரும் சந்திச்சு கொஞ்சம் மனசு விட்டு பேசணும். நானும் அதைத்தான் நினச்சேன் மாமா. ரெண்டு பேரும் காலையில் எட்டு மணிக்கு அம்மன் கோயிலுக்கு வந்துருங்க, அங்கே பேசிக்கலாம். சரி மாமா. காலை ஏழு மணிக்கு சுஜிதாவும் அம்மாவும் புறப்பட்டு விட்டார்கள். என்னங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களா கேளுங்க சத்யா சொல்ல, செல்வம் அம்மாவை கேட்க, காலையில் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வர்றோம், சாயங்காலம் சுஜிதாவை நான் கொண்டு போய் விட்டுக்கிறேன். இருவரும் வெளியே வந்தார்கள். கோயிலை அடுத்த இருபது நிமிடங்களில் இருவரும் அடைய மௌலி வாசலில் நின்றார். எப்படிம்மா இருக்க? உன்னை பார்த்து நாலு நாளாச்சு. நீ இல்லாம அந்த வீட்டில் நல்லா இல்லம்மா. சுஜிதா சிரித்தாள். மூவரும் சாமி கும்பிட்ட பிறகு பிரகாரம் போய் உட்கார்ந்தார்கள். என்னம்மா இன்னைக்கு வர்றியா? ஆமாம் மாமா. சம்மந்தி நான் கொண்டு வந்து விடுறேன், அதில் தப்பில்லையே. என்னம்மா கேள்வி இது? தாயை விட இந்த உலகத்தில் எதுமா வசதி? ஆனால் அவளுக்குன்னு எதுவும் செஞ்சு கொண்டு வர எனக்கு எந்த வசதியும் இல்லை என ஆரம்பித்த தன் வீட்டில் மருமகள் நடத்தும் அராஜகத்தை அதற்கு மகன் துணை போவதை சொல்லி வளைகாப்பு பிரசவத்தை கூட அவங்க நடத்த தயாரா இல்லை. நான் என்ன செய்வேன்னு எனக்கே புரியல. நல்லா படிச்சு கை நிறைய சம்பாதிக்கிறா சுஜிதா. நாலு வருஷங்கள் கழிச்சு உண்டாயிருக்கா. அவளுக்கு தர வேண்டிய கௌரவத்தை நியாயமா தந்து அவள் முறையா உங்க வீட்டில் கொண்டு வந்து விட வேண்டாமா சம்பந்தி? எனக்கு அவமானமா இருக்கு. அம்மா அழுது விட்டாள். சுஜிதா கண்கலங்க மாமாவை பார்த்தாள். இருங்கம்மா, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. ஒரு தாயோட இந்த வருத்தம் ரொம்ப நியாயம். எங்க வீட்டு மனுஷங்க அவங்கள விட மோசம்மா. சம்மந்தி, மோசமான மாமியார், அவ பேச்சை கேட்டு ஆடுற புருஷன், ஜால்ரா தட்டுற என் பெண்கள் போதாதா? இவளை சுற்றி அத்தனை வீட்டில் யாருமே சரியில்லை. தப்பு சம்பந்தி, நீங்க இல்லையா? இருந்து என்ன லாபம்? நான் அந்த வீட்டில் செல்லா காசு. முப்பது வருஷம் உழைச்சேன், நாலு பேத்தையும் ஆளாக்குனேன். இப்போ என் மனைவி என் பிள்ளைய யாருமே என்னை மதிக்கிறதில்ல. இந்த சுஜிதா மட்டும் அந்த வீட்டில் இல்லைன்னா நான் உயிரையே விட்டுருப்பேமா. அம்மா ஆடிப்போனாள். சம்பாதிச்சது நான் தான். சரஸ்வதி சல்லி காசு கொண்டு வரல. நான் அவளை அடக்கி ஆண்டிருக்கலாம். என்னால் அது முடியுமா மாமா? ஏன் செய்யலை? ஏன் சம்மந்தி செய்யலை? முதலாவதா அவ ஒரு ராட்சசி. ஊரை கூட்டி ஒரு நாளாந்திர நாடகம் ஆடி குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைக்க தயங்க மாட்டா. நான் மானத்துக்கு பயந்தவன். ரெண்டாவதா தன் கோபத்தால புள்ளைங்க எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் அமைதியாகிட்டேன். அந்த புள்ளைங்களும் இப்போ உங்களை மதிக்கலையே, அதுதான் என் துரதிர்ஷ்டம். இவ திருப்பிட்டா அவங்க மனசை, குறிப்பா என் பிள்ளை சஞ்சய் முழுக்க முழுக்க அம்மா பக்கம்தான். அம்மா பேசவில்லை. அம்மா, அவ என்னை மதிக்கணும் கூட நான் சொல்லலை.
கல்யாணம் நடந்தாச்சு. எல்லா தகுதிகளும் உள்ள சுஜிதா அவன் பொண்டாட்டி. இதுக்காக அவன் சந்தோஷப்பட வேண்டாமா? அவளை ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரியா நடத்துறான். அவளும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நாலு வருஷங்களா ஓட்டியாச்சு. எதுக்கு? சுஜிதா திரும்பினாள். மாமா, நீங்க எந்த கௌரவத்துக்காக ஊமையா இருந்தீங்களோ அதே கௌரவத்துக்காக தான் நானும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டேன். சரிம்மா, அந்த பொறுமைக்கு இப்போ ஒரு முடிவு வந்தாச்சு. என் வயித்துல புள்ள வந்தாச்சு. இந்த குடும்ப வாரிசு, அதை நீ நல்லபடியா பெத்து கொடுக்கணும். உங்க ஆசீர்வாதத்துல அது நல்லபடியா நடக்கும் மாமா. இல்லம்மா, இதுக்கு ஆசீர்வாதம் மட்டும் போதாது மாமா. உன்னை நல்லபடியா பராமரிக்கணும். உன் உடம்பு மனசு ஆரோக்கியமா இருக்கணும். அப்பதான் பிள்ளை நல்லபடியா பிறக்கும். அதுதான் என் கவலையும் சம்மந்தி. நீ ரெண்டு மாசம் லீவு போட்டிருந்த, ஆனா உன்னை ரெஸ்ட் எடுக்க சரஸ்வதி விடமாட்டா. அவளுக்கு எதிராக யாரும் எதை செஞ்சாலும் அவளுக்கு அது பிடிக்காது. உன்னை வேலை வாங்குவா. அவனும் பார்த்துக்கிட்டு சும்மாதான் இருப்பான். இது நல்லது இல்லம்மா. நான் ஒருத்தன் குரல் கொடுத்தா எடுபடாது. நான் என்ன செய்யணுமாமா? நீ பேசணும், உன் கை ஓங்கணும். நீ படிச்சவ, கை நிறைய சம்பாதிக்கிற பெண், உன் சொந்த காலில் நிற்கிற. சரஸ்வதிக்கு எந்த தகுதி இல்லாம வாய்க்கிளிய பேசுறா. நீ எல்லா தகுதிகளும் இருந்து வாய் மூடி இருக்க. தப்புமா, பேச வேண்டிய நேரத்துல பேசலனாலும் தப்பு, பேசக்கூடாத நேரத்துல பேசினாலும் தப்பு. சரி சம்மந்தி, இவ பேசுனா மாப்பிள்ளைக்கு பிடிக்குமா? அவர் அதை ஏத்துப்பாரா? அம்மா சரஸ்வதி பேசுறது கூட எனக்கு பிடிக்கலதான். அதுக்காக அவ பேசாம இருக்காளா? மாமா, இதை பாரு, நீ படிச்ச விவேகமான புத்திசாலி பொண்ணு. பிரச்சனைன்னு வந்தா அதை எப்படி சந்திக்கணும் உனக்கு தெரியாதா? நீ யார் தயவுலையும் இல்லைன்னு இப்பவும் உனக்கு நான் ஞாபகப்படுத்துறேன் மருமகளே. சரி மாமா. அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. சுஜிதாவுக்கு பக்கபலமா நான் இருக்கேன். பிரச்சனைன்னு வந்துட்டா அதோட எல்லை வரைக்கும் போய் பார்த்துட்டு தான் வரணும். அம்மா கவலையுடன் பார்த்தாள். பிள்ளைங்க வந்தாச்சு, என்னை புரிஞ்சுக்கிற மருமக வந்தாச்சு. அதனால இனிமே கௌரவம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆட்டத்தை ஆடி பார்த்துடலாம். சம்மந்தி, நீங்க கொண்டு வந்து விட வேண்டாம். நான் வந்து என் மருமகளை கூட்டிட்டு போறேன். அப்படியா? நியாயமா இதை என் பிள்ளைகள் செய்யணும். அவன் அந்த அளவுக்கு பக்குவப்படலை, அதனால நான் வர்றேன். என் மருமகளுக்கு அதுதான் கௌரவம். அது மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகிட்டையும் நான் கொஞ்சம் பேசணும். என்ன பேச போறீங்க? பயப்படாதீங்கம்மா, நான் யாரையும் மரியாதை குறைவா பேச மாட்டேன். மாமா, நீங்க அவசியம் வாங்க. உன்னை நான் கூட்டிட்டு போன பிறகு அந்த வீட்டில் நிறைய வேலை இருக்கு. சரி மாமா, சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் வர்றேன். தயாரா இருமா. மாமா, ஒரு நிமிஷம். என்னம்மா? நீங்க வந்து என்னை கூட்டிட்டு போற விஷயம் அத்தைக்கும் அவருக்கும் தெரியுமா மாமா? இல்லம்மா. சம்மந்தி, அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியலனா பிரச்சனை வராதா? எதுக்கு பயப்படுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒப்புக்கலனாலும் அந்த குடும்பத்துக்கு நான் தான் தலைவன். அதே மாதிரி அங்கே எல்லா உரிமைகளும் உள்ளது சுஜிதா. அந்த வீட்டு சுஜிதாவை தான் கூட்டிட்டு போறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லைம்மா. என்ன சொல்ற சுஜிதா? நீங்க சொன்னா சரி மாமா. இனி நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் எனக்கு வேதம். பெருமிதத்துடன் அவரை பார்த்துவிட்டு சுஜிதா அம்மாவுடன் நகர பூரிப்புடன் நின்றார் மௌலி.
செல்வம், நீ சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டில் இருப்பா. சுஜிதாவை நீ கூட்டிட்டு போன்னு நான் காலையில் சொன்னேன் இல்லையா? அதை தாண்டா சொல்ல வந்தேன். சம்மந்தி சுஜிதாவுக்கு ஃபோன் பண்ணினார். அவரே சாயங்காலம் வந்து சுஜிதாவை கூட்டிட்டு போறாராம். அந்த நேரத்தில் நீ வீட்லையாவது இருப்பா. அது நம்ம பொண்ணுக்கு நாம காட்டுற மரியாதை, புரியுதா? சத்யா ஏதோ பேச வந்தாள். இப்பயாவது நீ கொஞ்சம் பேசாம இருமா. உன்னை எதுவும் செய்ய சொல்லல. வர்ற மனுஷனுக்கு மரியாதையாவது தரக்கூடாதா? சத்யா கடுப்புடன் வாய் மூடிக்கொண்டாள். செல்வம் எதுவும் பேசவில்லை. சுஜிதா தயாராகி கொண்டிருந்தாள். பெட்டியில் துணிகளை எடுத்து வைத்து கொண்டாள். உன்னை வெறுங்கையோடு அனுப்புறனே சுஜிதா, விடுமா, கவலையே படாத. சுஜிதா யாரிடமும் எதுவும் சொல்லாமல் தன் பொருட்களை பேக் செய்து கொண்டிருக்க சரியாக ஆறு மணிக்கு கால் டாக்ஸி ஒன்றில் வந்து இறங்கினார் மௌலி. சுஜிதாவை ஓடி வந்து வரவேற்றாள். மௌலி உள்ளே வந்தார். கை நிறைய பழங்கள் ஸ்வீட்டுகளை அவளிடம் தந்தார். செல்வம் வந்து வரவேற்றான். சத்யாவும் ஒப்புக்கு சிரித்தாள். அம்மா காஃபி கொண்டு வந்தாள். பொதுவாக நலம் விசாரித்தார் மௌலி. சுஜிதா, நீ ரெடியா? போகலாமா? சரி மாமா. அவர் ஒரு பையை வெளியே எடுத்தார். அதை திறந்தார். அதில் ஒரு புது புடவை, ரவிக்கை, நிறைய பலகாரங்கள், பழங்கள், தாம்பூலம், மலர் என குவித்திருந்தார். இந்த பைய நீ வச்சுக்கோமா. கர்ப்பிணி பெண் பிறந்த வீட்டிலேருந்து வரும்போது இந்த மாதிரி வந்தா தானே உனக்கு மரியாதையும் கௌரவமும். உனக்கு அப்பா இல்லை, அவர் இருந்திருந்தா அதையெல்லாம் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவர் செஞ்சிருப்பாரு. இப்ப அந்த ஸ்தானத்துல நான் இருக்கேன், சரியா? செல்வத்துக்கு சொட்டோர் என உச்சந்தலையில் அடி விழுந்தது. நிலை குலைந்து போனான். அம்மா அழுத்தமாக சத்யாவை ஒரு பார்வை பார்த்தாள். இப்ப போகலாமா? நான் வர்றேன். செல்வம், எல்லாருக்கும் வர்றேம்மா. சம்மந்தியம்மா, சுஜிதாவை பூ மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நீங்க கவலையே பட வேண்டாம். வா சுஜிதா. இருவரும் கால் டாக்ஸியில் ஏற அது புறப்பட்டது. அம்மா கண்கலங்க வாசலில் நின்றாள். மெதுவாக உள்ளே வந்தாள். அத்தை நில்லுங்க. சத்யா குரல் கொடுக்க திரும்பினாள் அம்மா. என்ன சத்யா, எங்க வீட்டிலேருந்து அவளுக்கு எதுவும் கொடுத்து விடலைன்னு ஃபோனில் பேசும்போது எங்கள் மானத்தை ஏலம் போட்டிங்களா நீங்கள்? அதான் அவரே வாங்கிட்டு வந்திருக்காரா? நான் என் பிள்ளைய ஒரு காலத்திலையும் விட்டு கொடுத்ததில்ல. சுஜிதாவும் அதை செய்ய மாட்டா. அவர் புத்திசாலி, புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிருக்காரு. சத்யாவுக்கு குத்தியது. அவ செஞ்சா தப்பில்ல, ஏராளமான வசதி இருக்கு, ஒரே மருமக செஞ்சா என்ன? சத்யா, எதுக்குமே மனசு வேணும். பணம் இருந்தாலும் இல்லைனாலும் செய்யணும்னு மனசு இருந்துட்டா எப்படியும் செஞ்சிடலாம். எங்களுக்கு அந்த மனசு இல்லைன்னு குத்தி காட்டுறீங்களா? யாரையும் நான் குத்தலை சத்யா. நியாயமா பார்த்தா இந்த வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு செய்கிற கடமை நமக்கு இருக்கு. செய்கிற மனசு இல்லை, உங்க அப்பா இருந்தா செஞ்சிருப்பாருன்னு அவர் சொல்லலையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பாவை தவிர யாருக்கும் செய்கிற மனசு இல்லைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. செல்வ முகம் சிவந்து விட்டது. என்னங்க இன்னைக்கு உங்க அம்மா ஓவரா பேசுறாங்க? பொண்ணு உண்டான சந்தோஷத்துல வார்த்தைகள் தெரிக்குது. பெத்த பிள்ளைன்னு பார்க்காம உங்களை குத்திட்டு இருக்காங்க. இது சரியில்லை, நீங்க பேசாம இருக்கீங்க. என்ன சத்யா, அவனை உசுப்பி விடுறியா? நிறுத்துமா, அவ எதுக்கு உசுப்பி விடணும்? பிள்ளைன்னு பார்க்காம நீ தான் தாறுமாறா பேசுற.
நான் என்னடா செல்வம் தப்பா பேசினேன்? அவர் சொன்னப்ப உனக்கே மனசு பொறுக்கல, நானா சொல்ல சொன்னேன்? இதை பாருங்க, நீங்க உங்க மக கூட போய் ஒரு நாள் முழுசா வாழ முடியாது, இங்கே தான் இருந்தாகணும். எங்களை விட்டா உங்களுக்கு நாதி இல்லை, அதை மறந்துடாதீங்க. அம்மா வசுந்தராவுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா செல்வம் இவ இப்படி பேசுறா? குரலில் அழுகை வந்தது. பின்ன எப்படிம்மா பேசுவா? பெத்த பிள்ளைய யாரோ ஒருத்தர் தாக்கி போட்டு மிதிச்சிட்டு போனாரு, அதை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறா. அவ என் பொண்டாட்டி சொல்லாம இருப்பாளா? எங்களை விட்டா நாதி இல்லைன்னு பேசுறா. நான் உனக்கு அம்மாவா இல்லை இந்த வீட்டு வேலைக்காரியா? அப்படி யாரு சொன்னாங்க? சொல்லலடா, செயல்ல காட்டுறா சத்யா. ஒரு துரும்பு கிள்ளி போடுறதில்ல, இத்தனைக்கும் அவ வேலைக்கு போறதில்ல. காலையில நாலு மணிக்கு எழுந்து இந்த வயசுல ராத்திரி பதினோரு மணிக்கு படுக்கிறேன். ஒரு வயசான மனுஷிக்கு இது தாங்குமா செல்வம்? இதெல்லாம் உனக்கு தெரியும். நீ எனக்காக ஒரு நாளாவது பரிதாபப்பட்டிருப்பியா? இப்ப நாதி இல்லைன்னு சொல்றா சத்யா, என்னப்பா அர்த்தம்? அம்மா உடைந்து விட்டாள். செல்வம் செயலிழந்தான். இது நாள் வரை அம்மா இந்த மாதிரி பேசியது இல்லை, வாய்விட்டு அழுததும் இல்லை. தேக்கி வைத்த மொத்தமும் உடைந்து விட்டது. அம்மா இருந்தால் பாசம் எப்பவுமே ஒரு பழிப்பாதைதான். பரஸ்பரம் ரெண்டு பக்கமும் அக்கறை இருந்தால்தான் வாழ்க்கையில் ஒரு ஈரம் இருக்கும், ஈடுபாடு வரும். நான் நாதி இல்லாதவதான், ரெண்டு பிள்ளைகளை நான் பெத்தும் வந்தவ வாயால இதை வாங்கிக்கணும்னு என் தலையெழுத்து. செல்வ முகத்தில் உணர்வுகள் ஓட்டம் தெரிய சத்யாவிடம் லேசாக கலவரம் வந்தது. தாயின் கண்ணீர் இவரை கரைத்து விடுமா? புத்தியை இது திருப்பி விடப் போகிறது. சத்யா வேகமாக உள்நோக்கி நடந்தாள். திரும்பினாள். என்னங்க உள்ள வரீங்களா? செல்வம் ஒரு நிமிடம் போல தயங்கி நின்றான். அம்மாவை பார்த்தான். படக்கென உள்ளே வந்துவிட்டான். சத்யா கதவை உடனே சாத்தினாள். அம்மா மூடிய கதவுகளை பார்த்தாள். இனிமேல் என்ன நடக்கும் என்பது அம்மாவுக்கு தெரியாதா? அவளும் ஒரு பெண், இரண்டு பிள்ளைகளை பெற்றவள். கலங்கி நிற்கும் ஒரு ஆண்மகனை எங்கே தட்டினால் அவன் விழுவான் என்பது ஒரு பெண்ணுக்கு தெரியாதா? காலங்காலமாக தாயை விட்டு பிள்ளைகளை நிரந்தரமாக பிரிக்க மனைவிகள் போடும் அஸ்திரம் இதுதானே. வெறுத்து போனது உன் மனதில் பொங்கிய பாசம், பிள்ளை என்ற ஈரம், நேசம் எல்லாமே வற்றி வறண்டு போனது. உறவில் உண்டாகும் நேசம் மறுபக்கமும் கொஞ்சமாவது இருக்க வேண்டும்.